Welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அண்ணாச்சி தோட்டம். இப்போ அண்ணாச்சி தோட்டத்துக்கு மேலே கொஞ்சம் யார் இருக்கும் அங்கே பார்க்க போகிறோம் வாங்க. அங்கே ரெண்டு பேயில் தூக்கிட்டு இல்லைதா. வேறு என்ன பாருங்க, அண்ணாச்சி
என்னது?
நிறைய செடி இருக்குது இதில். அண்ணாச்சி மரம் வேறு கீழே இருக்குது, கீழேயும் காமிக்கேன். ஏ விளாக் எடுக்கிறேன் நான்.
நல்ல மிளகு.
நல்ல மிளகு இது, நல்ல மிளகு ஃபுல்லுமே இது நல்ல மிளகு செடி.
நல்ல மிளகு செடி.
நல்ல மிளகு வெத்தலையா?
நல்ல மிளகு, நல்ல மிளகு. அதான் இது இருக்கா? அதான் இருக்கா?
இல்ல.
அங்கே ஒன்றும் இல்லையா?
இருக்கு. ஆனா கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு.
காய் இருக்கு, ஒண்ணு காய்கறி.
ஆனா அது அந்த வீட்டுக்காரங்களோடதுன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ கீழே போவோம். இப்போ கீழே இறங்க போகிறோம்.
கீழே போறோம்.
ஆ
எங்க நிக்காங்க?
ஜேஸ் அப்படி போ. எங்கே புடச்சி என்ன ஒரு கண்ணு வருது. வேற இதில் அண்ணா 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 ஒன்று இருக்கு பாருங்க.
ஏன்னா இங்க சுத்தி பார்க்க போறோம். அங்க ஒண்ணு, அடுத்து கீழே பாருங்க.
அப்படியே சுற்றி காமிக்கேன். ஜஸ்ட் ரன் வா. என்ன இருக்கு பாரு. என்ன பழுத்து அழுகி இருக்கு.
அழுவு பழம், அது பூச்சி ஓட்ட போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
பூச்சி ஓட்ட போட்டிருக்கு. இது துருத்து அப்படியே நம்ம பறிக்க முடியல.
பறிக்க முடியல. சரி, என்ன இது இருக்கு?
வேற எங்க இருக்குன்னு காமி ஜஸ்ரன். வேற கீழே அதில் இருந்துச்சுல,
வாங்க, மேல ஒண்ணு இருக்கு, மேல ஒண்ணு.
அங்கே போக வேண்டாம். என்ன இருக்கு பாருங்க.
கூப்பிடியாங்க, கூப்பிடியாங்க.
என்ன இருக்கா அண்ணாச்சி?
வாங்க, அங்க கூப்பிடியாங்க.
நம்ம இப்படி போகலாமா?
இதோ அங்க கூப்பிடியாங்க.
நம்ம இதில் ஒரு பழம் பறிச்சோம்னா தான் இங்கே
அது தேடி தேடி பாருங்க.
வேற என்ன அண்ணாச்சி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா அண்ணாச்சி? யாரெல்லாம் அண்ணாச்சி தோட்டா பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்து அதை யாரும் எடுக்க மாட்டாங்க அந்த அண்ணாச்சி. அதெல்லாம் அண்ணாச்சி பறித்து வச்சுருக்கோம் நாங்கள். இங்கே இருக்க என்ன இருக்குது, வேறு என்னவும் இருக்குது அண்ணா அதில் இருக்குது. வேறு இது எல்லாமே இங்கே அழிவு போச்சு அண்ணாச்சி. வேறு என்ன இதில் இருக்கு பாருங்க. என்ன இருக்கா அண்ணாச்சி? வேறு அதில். சரி, இத்துடன் விளாக முடிச்சுக்கலாம். இனி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.